கை இது உலகை. சிங்கு சிங்குன்னு நடக்கிற நடக்கலாம்.
அது இந்த பாட்டு இல்லடா. ஸ்ரீ கந்தகுரு மேடை நாடகம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ராத்திரி மணி டொக்கு தட்டுங்க. ஓகே, இப்ப பாரு, இப்ப பாரு, குவாலிட்டி பாரு.
அம்மா ராசாத்தி விதவிதமா கோலம் போடுவேன். ஆமாங்க.
ஆயா பாத்து கத்துக்கோ.
எங்க அந்த சதாசிவ அங்கிள் இருக்காரா?
அது கேறாரு கேறாரு கேறாரு.
நன்னா பாருங்க.
ஆ நன்னா பாருங்க.
ராமர் பாதரடிச்ச கோலம், சீதை முந்தானை கோலம்,
ஆ சீரை முந்தானி கோலம், மான் கோலம், மயில் கோலம், தேள் கோலம், பாம்பு கோலம், கொஸ்கோலம் புள்ளி வைக்கிற அதான் கொஸ்கோலம்.
கோலமா? ஓ my God.
I understanding.
புள்ளி வச்சு கோலமிட்டு நானு, புள்ளி வச்சு கோலமிட்டு, புள்ளி வச்சு கோலமிட்டு நானு, புள்ளி வச்சு. ஏ பச்சரிசி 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 கோலமிட்டு நானு, பச்சரிசி கோலமிட்டு, பச்சரிசி கோலமிட்டு.
கோலமிட்டு
மாவு நடிக்கிற
உமனே அவ்வா அல்லவா
யார வாடையா நல்லா இருக்காடா? ஐயோ, எல்லாரும் என் கோலத்தை பார்த்து கண்ணு வைப்பாங்கடா, எல்லாம் திருஷ்டி போடுவாங்க.
இளப்பங்கனா தன்னங்கனா புங்கனா கோலம் போட்ட லட்சம் நாங்க ரெண்டு ஆயிரம் பேச்சு போச்சு.
என்னவா?
ஒரு ஆயா பத்துக்குது, இன்னொரு ஆயா எழுப்புது, எந்திரி எந்திரி, அங்க பாரு நகராட்சி பாத்ரூம்ல பீச் மாதிரி கொட்டுற மாதிரி கொட்டுறா பாரு அப்படின்னு சொல்லுது. அதுக்கு அந்த ஆயத்தது கட்டி மாட்ட மாடி நான் கத்தி காத்து ஓட்ட வச்சுக்கிறேன் வந்து சாம்பல் வச்சு போக சொல்லுது. ஆ
ஆமா, செய்யார் பஸ்டால பாத்ரூம் கிளீன் பண்ணிக்கிறேன்.
பாத்ரூமா எனக்கு சொல்லியாமா?
ஆ, ஏன் எங்க பார்த்து ஓசுலயே போயிடுவியா?
ஒரு நாள் வந்து ஓசில உக்காந்து வந்து மோ முந்தானே ஒரு பாத்ரூம் போன ஆட்டாட்டம் உள்ள வராங்க வெளியே போறான்றான்.
போடாடே போடாடே ஐயா.
ஏய் பாட்டி எப்படியா?
டேய், மரியாதையா பேசு.
ஏ என்ன மரியாதை? இவ்வளவு மரியாதை அவன் பேசுவான் எப்படியா?
அது என்ன வார்த்தை?
கடவுள்.
ஐயா, அது மூஞ்சி பாரு நல்லா. ஏன் குளத்தி பாரு, அவ குளத்தி பாரு.
ஆமா,
ஏன்
நான் அப்பயே சொன்னேன், அப்பயே சொன்னேன் மனாமா, எங்க அம்மாவை பகச்சிக்காதீங்க. எங்க அம்மா லவுடி லவுடி.
நான் வந்து என்னாடி
அது ஆம்பளை அந்த ரவுடிடா.
என்ன யார் கூப்பிடுறாங்க மங்கள? வெத்தலை பாக்கு அப்புறம் வாழை பழந்தெல்லாம் வச்சு யார் இவங்க கூப்பிட்டாங்க?
இது அவன் பேசுறது பாரு, பேசுது.
ஐயே, நானும் ஒருத்தர் வீட்டுக்கு அதை எடுத்து சொல்ல மாட்டேன் போலியே.
மோ மோ மோடியா
என்னத்துக்கு நம்மளுக்குங்க அப்படிலாம் இந்த ஊர்ல நீ வச்சுக்கடா, இன்னொருத்த பொண்டாட்டி தானே, எவனோ பொண்டாட்டி தானே.
எப்பவுமே நம்ம வீட்டு முருங்கா நல்லா இருக்கு. அது
ஐயோ ஐயோ, ஐயா போடா. என்னடா அது மையே?
ஐயோ எனக்கு மீச மலையில மை தாடி எப்படியே தாடி விடுறான். ஓட்ட போனா சண்டை வருது. எப்படியா
ஏன் வீட்டுக்கு போய் துணியில ஆகுப்ப?
எங்க போய் வரணும்?
நான் என்ன சொல்றேன்?
நான் சொல்லிட்டேன் ஒரு தேவடியா ஒத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஆமா, ரொம்ப என்ன சொல்லுவாங்க, என் குளத்தையும் பாரு அவ குளத்தையும் பாரு, என் குளத்து என்னடி இது வேற.
உன்னை பார்த்தா ஓகே. ஆ பாத்தியா அவருக்கே எப்படிக்குதுன்னு தெரியல போ. மயிர் பேருக்கு
என் என் குளத்துல நாளைக்கு ஊர்ல பேசுவாங்க, உலகத்துல பேசுவாங்க, நாளைக்கு ஏறி வேலை என் கோல கதை நடக்கும்.
எப்பா எப்பா இந்த ஏரி வேலை கச்சால கட்டி உங்களை கையில பிடிக்க முடியல. காலைல ஆறு மணிக்கு வந்துடும். ஐயோ கோட்டா எடுத்துருவானப்பா எடுத்துருவானே, நான் டெல்லி வரைக்கும் போவானே, இந்த சாலை கட்டத்தா அந்த சாலை கட்டத்தா ஒன்னும் புரியல. கோலமா வச்சு மூஞ்சில வச்சுக்கணும் எவ்வளோ புட்டு கூட டிங் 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 டிங். ஏ கோயில்மா,
ஓ ஓ ராமாயி, எங்கடி போற?
ஏ கோயில்மா, நான் ஏரி வேலைக்கு பாண்டி, நான் கவர்மெண்ட் சர்வெண்ட்டு, கவர்மெண்ட் சர்வெண்ட்டு.
என்ன வண்டி
தீபாவளி பொங்கலுக்கு பின்னாடி பின்சுன்னு வரும்.
பின்னாடியே தராங்க?
நீ எங்கடி போற?
ஐயோ நான் நட போறேன், நடக்க போறடி.
அது முன்சாமி தான். ஆ ஏடி முன்சாமி தான் போவாதடி, அவன் ஐம்பது ரூபா தான் கொடுப்பான்.
இந்த பூ பேரி கூப்பிட்டுக்கிறாங்க என்ன. ஆ
மொட்டு மொட்டு போய் புடிங்க கிடக்கணும்.
ஆ
ஏரி வேலை வாடி நானூறு ரூபாய், நூத்தி நாலு நூத்தி ஐம்பது நாள் வேலை, நூத்தி ஐம்பது நாள் வேலை, ரெண்டு கூட கொட்டிட்டு ஏறி கிடமாலும் ஊருக்கெல்லாம் பேசலாம்.
நானூறு ரூபாவா? என்னடி ஊரு கதை?
ஏண்டியா உனக்கு விஷயம் தெரியுமா?
என்னடி பண்ண இப்படி மாதிரி மேல ஊத்துக்கு போச்சு.
இந்த ஆ இந்த பஸ் டிரைவர் இருக்கிறான் பாரு, அவன் பக்கத்தூர் போன தள்ளி போட்டானாடி.
ஆமா,
ஆ இங்க பேன் வச்சுக்கின்னு எப்படி வீட்டுக்காரன் பக்கத்தில் போட்டுக்கிறான்.
எங்க பக்கத்துல படுக்கிறான்?
ஆ அதனால தான் ஏறி போச்சு.
நான் தான் ஐயோ அவன் என் பக்கத்துல படுக்கிறதுலடி, நானும் தொண்ணூறு கூட போய் படுத்துக்கிறது.
ஆ அதானே பார்த்தேன், அதுவும் தின்ன கிடைக்கிறான்னு பார்த்துங்கிறேன்.
ஐயோ ஏ வேகமா கூப்பிடுறா.
அங்கேருந்து பச்சு வச்சுக்கணும் ஆண்டியா. ஆ என்னடி அம்மா அது ஆடு
ஐயோ இந்த கதை உனக்கு தெரியுமா? என்னடா ஆட்டி கிடக்குற, என்னடா ஆட்டி கிடக்குற, என்ன என்னடா ஒரு டீசன்ட் தெரியாது உனக்குலாம்.
பாம்பாய் பாம்பாய் ஃபுல்
போடாடே என்ன. ஐயோ கடவுளே,
பியூட்டிஃபுல்.
இந்த கதை உனக்கு தெரியும்?
தெரியாது அம்மா.
ஐயோ அந்த பெருமாள் இல்ல பெருமாள், அந்த பொண்ணு சாறு வச்சுக்கிறாளமே.
அவன் பெருமாள அப்படியா? ஏன் உனக்கு விஷயம் தெரியுமா? நம்ம ஊர் டைலர் பக்கத்தூர் போன தள்ளி வந்துட்டாராண்டி.
அக்கா அக்கா இந்த சீரியல் பாத்தியா?
என்னடி ஆண்டி என்னாச்சு? இல்ல அது இதுமா நல்லா தெரியுதியா?
அதான்டி அது இதயம். ம் இல்ல அவன் வேலைக்கு போறாளாமே.
எப்ப வேலைக்கு போக சோம்பேறி கூட துண்ணூறுக்க முடியும்.
இல்லடி அந்த பொண்ணு அப்படித்தான் தலையில அடிச்சு ஏன் கேக்குற?
ஆ ஐயோ ஐயோ தள்ளி அடிச்சாங்க.
ஐயோ போடா போடா பையா போடா.
ஏண்டியா உனக்கு விஷயம் தெரியுமா?
என்னது உன்னை நானே வச்சுக்கிறேன்.
உன்னை நான் வச்சுங்க, நான் என்ன வச்சுக்கிறேன். ஐயோ நீ பொம்பளை நானும் பொம்பளை ஜக்காத்து பத்தியா பத்தியா நம்ம பேசி அவன் நின்னுக்கிறா பத்தியா அப்படியா?
டே
ஆஹா
இந்த தெருவில் தாண்டி அப்படிக்குது நாய்.
உன்னை பார்த்தா ஆக மாட்டேன் தெரியும்.
ஆமா நாய் கூடவா எனக்கு பிடிக்குது.
வந்தவனே இந்த பங்கு கத்திச்சு, இப்ப இந்த பங்கு கத்திச்சு. இந்த வடிவேலு ஒரு பத்தில் டீ குடிச்சுன்னு இருப்பான்.
நேத்துலாம் இல்லம்மா. ஆ ஆ
ஒரு பையன் வாடா வாடா வாடான்னு சண்டை போட்டு கூப்பிடுவான்.
ஆமா ஏ ஓடுவான்.
திப்பு திப்புன்னு ஏந்து ஓடுவான் தெத்தின்னு. அவன் போய் உன் வேனில் ஒன்று ஏறிக்குவான்.
ம் ம் ஆமா
இவன் போய் ஏறணும் அந்த பையன் இறங்கி போயிடும். அது போய் நாய் குலைச்சிங்க ஒன்று கூப்பிட்டுங்குது.
ஆமா அதை கூப்பிட்டு நான் அதுக்கு ஆபரேஷன் பண்ணி விடுறேன்.
அது அது ஒன்று கூட்டு போய் எங்கே விட்டு போகுமோ?
ஏன் ஏன் கேட்குற எங்க வரைய எவ்வளோப்பா ஒரு வீட்டுக்கு விருந்தாளி வேணாலும் என்னம்மா கொடுப்பாங்க?
ஆ ஆ கையில் துட்டு குத்தி என்ன கொடுப்பாங்க?
தண்ணி கொடுப்பாங்க. குழந்தை பாரு என்னதான் வாயாடி இருந்தா கூட அழகா பொறுமையா சொல்ற பாரு.
ஆ என்ன கொடுப்பான்?
தண்ணி கொடுக்கணும். ஒரு வீடுன்ற வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வந்தாங்கன்னா தண்ணின்றது கொடுப்பாங்க.
அப்ப டீ காப்பிலாம் கொடுக்க மாட்டீங்க.
டீ காப்பில பின்னாடி கொடுப்பாங்கடா. அதனால
டீ காப்பி பின்னாடி கொடுப்பாங்க.
ஏடா போடா டே. ஆ ஆ இவனை வாயில குடுறானா, இவனை இதுல குடிப்பான் உங்களுக்கு.
டீ. ஓ my God.
வேணாண்ணா, இப்பதான் சாப்பிட்டு தட்டே தர்றியா?
ஆ
கொடுமை பாருங்கடி.
அவர் நேற்று கூட இந்த டைம் தான் சாப்பிட்டாரா?
ஆமா ஆமா
நோ, நேற்று கூட இந்த டைம் தான் சாப்பிட்டீங்க. நான் பார்த்தேன், நான் பார்த்தேன் நான்.
ஆமா. ஐயோ என் கோயம்பு, ஐயோ நட்டு வந்துரி.
ஆனால் நீ தான் ஆள் இல்லை.
நான் எங்க தூங்கி அந்த நான் தான் நான்லாம் வந்து குட்டி ஒரு குடும்பம்ன்ற பொம்பளை ஊட்ட விட்டு வெளியே வர மாட்டேன்.
ஆ நீ இருந்தா
கேட்டு பாரு இந்த ஊர்ல இருக்கிறவங்கள.
ம் ஐயோ ஐயோ ஐயோ.
ஆமா, இப்பெல்லாம் எத்தனை அந்த பிளாஸ்டிக்ல டீ ஏத்தாந்து குடிக்கிறவங்க போலாம். நம்மளாம் வந்து டீசெண்டா வீட்லயே குடிச்சிட்டு வீட்லயே வந்துருவோம்.
ஆ கரமா கரமா கரை.
கடையா எக்கா கடையா வச்சுக்கிற,
ஆ பானிபூரி பானிபூரி கூட இருக்குது. ஆ ஆ
அப்புறமா ரெண்டு வாங்கி கொடுறா. அதனால ஒரு வீட்டுக்கு விருந்தாளி வந்தாலும் எடுத்த உடனே தண்ணின்றது கொடுப்பாங்க.
ஆமா ஆமா.
வீடு வீட்டுல தண்ணிக்குதா? டேட்டா
இல்ல குத்தி குடி தண்ணிக்குதா? ஒரு கோழி குஞ்சு குடிக்கா. ஆ சரி.
டேய் டே டாபரு.
ஆ எப்படியா மோ நீ கிளம்பி போடுறமா?
ஆனா இதே பேரே வச்சுட்டுறா, என் பேரே மறந்துச்சு.
அப்ப நீ மட்டும் ஏன் சொல்றான்? அப்ப என் பேர் டாபரா? எவன் பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் டபரு டபருன்றான்.
சரி போய் என் தவளை எடுத்தா போ.
நான் திருப்பி நீ சொல்லி போடுறேன்னு தெரியல. அதுதான் எனக்கு பயமாக்குது. ஆ குட்பா. ஆ ஹலோ ஹலோ. ஓட்டா தவளை இப்போ சங்குது வாய் காட்டலையா?
என் தவளையும் பார்க்கலையே, வாயே அண்டாகலத்துக்கு இருக்கும்.
அவ்வளோ அகலமா? அப்ப நான் உள்ள யாருக்கு நீச்சல் அடிச்சு வந்துடலாம்.
உன்னை தொடப்பு கட்டிலே அடிப்பேன் நானு.
பரவாயில்ல, விடு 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 விடு.
அதான் எங்க வா ரோதனை.
ஏய்
ஐயோ இந்த வேசெல்லாம் நல்லா போடுவேன். ஆ ஆ ஐயே
ஆ ஆ ஆ சோறா. ஆ என்ன மலாய்.
ஏ நான் போய்
அதனால உன்னை பார்த்துதான் ஊற்றிக்கிட்டே இருக்குது வாய்.
நீ அடிச்சுக்கினே இருக்கிற. அடா டேய் டுபாக்கூர். நான் போய் வரதுக்குள்ள என்னடி மூஞ்சி மூணு வச்சு கிடக்குறேன். ஒரு வீடுன்ற வீட்டுல இப்படியாவே இருப்பாங்க யாருன்னா?
உன்னை அச்ச கும்மு நகம் மூஞ்சி அப்படிதான் வச்சுக்கினா இருப்பான்.
குட்டியே உழவுற வீட்டுல கூட இருந்தாலும் இருக்கலாம், அழுவுற வீட்டுல இருக்கக்கூடாது.
ஐயோ ஆமா ஆமா, அதான் ஒயிர் வச்சே நமக்கு வரோம்.
ஆ
ஆ
நான் போய் வரதுக்குள்ள தண்ணி எடுத்து வை. அவ அவ கதை பேசுறதுதான்.
அது அம்மா அவ தண்ணி எடுத்து வைக்கிட்டான். உனக்கு எனக்கா உள்ள அரை மணி நேரம் வேலை இது.
என்ன வேலை?
உள்ள வா சொல்றேன்.
தண்ணி எடுத்துட்டு
நூறு கூட தண்ணி ஊத்திடுமா? இருப்பது ஒரு குடம் தான். எங்கம்மா ஊத்தா?
என் தலை மேல ஓட்டம்.
ஊத்துறா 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 ஊத்துறா. பாத்தியா பாத்தியா அவளா பாத்தியா? போடுமா போடுமா போடு, விடாத. உம்முடா.
அவ மூஞ்சி பாரு, வச்சுக்காத மூஞ்சி.
என்னம்மா பாத்துறீங்க? என்ன பாத்துறீங்க? கம்முனு பண்ணி வரா.
ஆ நீ தண்ணி ஊத்துறாங்க, நாளைக்கு கிருஷ்ணா ஊத்துறாங்க, அது என்ன டீசல் ஊத்தி கொளுத்தி வாங்க. அது சுத்தி சாரி அறக்கா, அது மொத்தம் ஜாவா.
ஆட அவனை வாரி போய் பொதிக்கோ.
மோ திரும்ப ஜம்பா ஏன்னா நாய் குட்டியா வாய் போய் போய் மோ சாரிம்மா சாரி, நான் கங்கணமே காட்டுறது கிடையாது.
எந்த ஆளு எனக்கு சொல்றிய? எத்தனை நாள் கங்கணம் கட்டிக்கிறேன் நான் கேக்குறேன், எத்தனை நாள் எந்த ஆளு எனக்கு எத்தனை நாள் கங்கணம் கட்டிக்கிறேன்னு சொல்ல?
அதுக்கெல்லாம் கங்கணம் கிடையாது, இத்தா வந்துட்டு போகுது.
என்னடா தொப்புல உள்ள விரல விட்டு விட்டு ஆட்டுவாங்க.
தொப்புள்ள கை வச்சு அது எங்க ஆயா வச்சு வச்சு பயமாயி போச்சு. சும்மா தானே இது அண்ணா
என்னடா லூசா நீ?
சிரிக்கிற எங்க ஆயா மாதிரியே சிரிக்கிறமா. ஆனா நீ பார்க்க சொல்ல என் பொண்டாட்டி மாரி இருக்கிற, சாரி தப்பா நினைக்காத. நீ முறைக்கு சொல்ல என் கூத்தியார் மாதிரியே இருக்கிற நீ. ஐயோ நீ கை ஆட்டு சொல்ல என் மச்சின்ச்சி மாதிரியே இருக்கிற.
மலை எரே ஏத்து ஏத்துவேன்.
ஐயோ என் பக்கத்துட்டு பொண்டாட்டி மாதிரியே இருக்கிற நீ.
பக்கத்து வீட்டு பொண்ணு இப்படிதான் ஓடி வந்து ஏத்துறாடா. ஏ போடா அப்படி. எங்க வாங்க, நாளைக்கு எங்க அப்பா அம்மாலாம் வராங்க.
யாரு தாத்தா பாட்டியம்மா வராங்க?
அவன் வாய் சும்மா இருக்கிறா பாரு.
யாருக்கு தாத்தா பாட்டி?
ஏன் சொல்லிட்டு உதவாங்க கிடக்குறான் பாட்டு.
யாருக்குடி?
என்ன பண்ண சொல்றான்? கம்முன்னு இருந்தா தானே. ஏன்னா சொல்லிட்டு உதவாங்க எப்படியா போடு குமுற அடியா.
ஏ வா ரோதனை, வா. ஏன் அங்க பின்னாடி போற?
ஐயோ ஐயோ ஐயோ, இந்த தவுகளும் பாம்பு பக்கத்துல பக்கத்துல இருக்கும். தவுகளுக்கு பாம்புக்கு தெரியாதுமான்னு போய் சும்மா இருக்காது, வாய் வச்சுன்னு காக்கா காக்கான்னு லபுன்னு மூங்கிடும். அது மாதிரி தான் அந்த தெவடியா இருக்கிறாளா, அவ சும்மா இருக்கிறாளா? ஆமாமோ அம்மோ அம்மோ அம்மோ
கொஞ்சம் கூட உனக்கு அந்த ஒரு நாணமே இல்லையா?
அம்மோ, உனக்கு உனக்கு எதுவும் இல்லையா? நீ அப்படியே பப்பரப்பான்னு வந்து
ஏண்டா நானாச்சும் அப்படிதாங்கிறேன். அவ என்ன வேலை பண்ணா தெரியுமா இப்போ?
என்ன பண்ண,
போ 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 போ.
என்ன காரியத்துக்கு போனான்?
நாளைக்கு எங்க அப்பா அம்மா வராங்க, அரிசி பண்ண சாப்பாடு செய்யணும்.
ஆ ஆ ஆ டக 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 டக.
சாப்பாடு எப்படிமா செய்யணும்? இந்த காலத்துல நெல் எடுத்துக்கிட்டு நேரா மிஷினுக்கு போறாங்க. என்னடா
செவுத்துல பட்டுல கை வச்சு உன்னையார் பக்கத்துல நிக்க சொன்னா கம்பெனி போட்டு போயிட்டாரு.
அந்த நெல்லை அரிசி ஆக்குறாங்க, அரிசி சாப்பாடு செய்யறாங்க, சாப்பிடறாங்க, நேரா போய் ஹாஸ்பிட்டல்ல.
ஆச்சு சரிக்கடா போய் சேர்ந்துறாங்க.
அப்படிலாம் செய்யக்கூடாது.
பின்ன ஆ எவ்வளோ ஒரு கலா
அந்த காலத்துல நெல்லு குத்தி சாப்பாடு செய்வாங்க. பன்னிரெண்டு மரக்கா. என் தாய் வீட்டுல இருந்து சீக்கிரமா என் வரலு எங்க வீட்டுக்கார உலகம் இருக்கு பாரு, எத்தாந்து குத்து
உரலா? ஆ எஜமா உலகத்துன்னு உரல குத்தணுமா? எங்கிட்ட கூட உலக இருக்குதுமா? என் முண்டாட்டி உரல காட்ட மாட்டேன்டா, உன் உரல காட்டு. ஐயோ ஐயோ ஐயோ, உலக்கை இது உலக்கை.
காட்ட மாட்டான்.
சிங்கு சிங்குன்னு நடக்கிற நடக்கல
அது இந்த பாட்டு இல்லடா,
டியா டியா டி டியா டியடோ
அது வேற பாட்டு. நான் பாடுற பையன். ஏலா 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 ஏலா.
ஏலா ஏலம்மா ஏ
அப்புறம் என்னடா வரும்?
இல்ல கோலா கோலா கோ
அப்படி வராதீங்கன்னா அடுத்த லைனு
ஓலாவா?
ஏன்
ஐயோ ஓலா ஓலா ஓ
லைன் அப்படிதான் வரும்.
பாய்கள போ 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 போ. ஹாய்
ஆனா அந்த லைன் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லா இருக்கும்.
ஸ்கூல்ல தான் சொல்லி கொடுக்குறாங்களா? நறுக்கி எடுத்துருவேன்.
ஏ நாளைக்கு ஸ்கூல்ல போவேன்னு சொல்றாடா. திருக்குறள் நான் சொல்லிட்டா அருமான குரல் நாலு பேர் ஸ்கூல்ல சொல்லணும். சொல்லிட்டாமா?
சொல்லுடா டாபரு.
ஓ தேவடியா.
என்னடா
ஏ நல்லா கேட்டுக்கண்ணா. தீயினால் சுட்ட கருவாடு நாருமோ நாராதோ நாவினால் நக்கப்படும். நாளைக்கு ஸ்கூல் சொல்லு, ரெண்டு அடி கொடுப்பாங்க வாய் பத்து நாள் லீவா? அப்ப மனப்பாடம் பண்ணிட்டோம்.
அப்படி சொல்லாதடா. ஐயோ நான் என்ன நான் சொல்லுவேன். பச்சைலக்கா சலப்புலக்கா
சச்சலக்கா சல போலக்கா
உரிச்சு துண்ணா பச்சை கலக்கா.
சச்சலக்கா சல போலக்கா உச்சி துண்ணா பச்சை கலக்கா.
ஆ ஆ
சச்சலக்கான்னா கலக்காது தண்ணியில போறது, சல போலக்கான்னா ஆட்டுறது.
ஐயோ போடா அப்படி போடா.
கரெக்டா என்ன பாயா?
நானே சொல்லி கொடுத்த எல்லாருக்கும். இப்படி ஏ இப்படி வா, அங்கேயே அப்படியே ஈரத்துல நிக்க மாட்டியா? இப்படி வாடி.
ஆ
ஐயோ என்ன நீ பண்ண?
நீ என்ன பண்ற ஏது பண்ற? நெல்லு கொட்டி வச்சுக்கிறேன், அரிசி தனியா உமி தனியா போனோம் இல்லைன்னு வச்சு உங்க அம்மால
சூப்பர் நடிப்புடா.
ஓ அந்த உரலுக்கு உடைய கூடாது.
ஆ அரிசி கொட்டி வச்சுக்க,
ஆ ஆமா
வெள்ளை புடவை செத்துருவேன். கொடுத்தாங்க
கரெக்டா குத்து, அந்த உரலை பார்த்து குத்து.
விதியோ
ஜிம்மு சாக்கா புடவை கட்டிக்கிறா பாரு.
இல்லை யார்தான் செய்திட்ட சதியோ,
யார்தான் செய்திட்ட சதியோ
விதியோ இல்லை யார்தான் செய்திட்ட சதியோ. அதிபதி ஜோதி
கல்லு.
சதியோ.
என்னடா என்ன ஆச்சுடா? என்னடா
ஓ பை வாங்கிட்டாமா, பை வாங்கிட்டாமா.
என்னடா பையன் கட்ட பையா கோணி பையாடா?
ஓ நான் எவ்வளவு சீரியஸா பேசுறேன், கட்ட போய் கோணி போய்.
என்னப்பா
அவன் என் கையை குத்திட்டாமா, ரத்தம் சப்புமா.
எனக்கு தெரியாது அதெல்லாம்.
ஐயோ என் கை குத்திட்டாலே நாளைக்கு என் ஜாமான குத்தி நான் அப்படி வேலை செய்வேன்.
என்ன வேலை?
நாளைக்கு அந்த வட்டணும் மம்தி நான் எப்படி எடுப்பேன்.
ஏ டோரி, ஒரு வாரம் லீவ் எடுத்து என்ன பண்ண போற?
எனக்கு ஒரு வாரம் லீவு.
ஏண்டா ஆரவன் அப்படி போய் அப்படிக்கா உட்காந்து தப்பு. எப்படி வா அப்படி. ஏய் என்னடா லவுண்டு?
அவன் கையை குத்துன நாடோடி நாய தனின ஏன் இப்படி எனக்கு ரோதனையாவே இருக்கிற?
மோ பாவாடை தேத்துமா.
என்னடா பண்ணிங்கிற?
அவன் என் கையை குத்திட்டாவா? அவன் என் கையை குத்திட்டாவா? அவன் என் கையை குத்திட்டாவா?
என்ன சவுண்டு?
என் முண்டாட்டி நடுவிட்ட விநாயகர் தூங்க இந்த மியூசிக் தான் போட்டு விட்டுறான். அவர் வந்து தூங்கி கிடக்குறாரு.
செழிப்புற தந்தா
கட்டி கல்புரம் வச்சு குத்து கொளுத்துன்னு வச்சுக்க சூட்டில் ஏந்தி உக்காந்துக்கிறாரு.
ஆ
பால் குடிச்சு மறுபடியும் பார்த்துக்கிறாரு.
ஏய் மூடு வாய். அவன் இந்த கை தானே குத்துனான், அந்த கை என்ன?
இந்த கையா சப்பிங்க அதான தேய்ச்சி விடும். அதுக்குதான் ரெண்டு நாள் இது லீவ் விட்டு இது பத்தி சப்பிங்க.
ரொம்ப லீவ் விட்டு தான் இது பண்றேன். போடா அப்படி லீவ் லீவ் விட்டா போதும். ஏய்
ஓ நான் ஒன்று சொல்றேன், அவன் தப்பா நினைக்க மாட்டேன்.
ஏண்டா?
எப்பவுமே நான் சொல்றேன், இருட்டில் மட்டும் போகாத.
ஏன்
ஏன்னா அவன் அதான் அவன் பார்க்க சொல்லி என் பொண்டாட்டி மாதிரியே இருக்குது. ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன்.
ஏன் என்ன?
ஆள் தெரியாது. கைக்கு
ஐயோ ஐயோ ஐயோ.
குத்திக்காத வேலைக்காரனா.
ஏய் அறுசுவையான சாப்பாடு செஞ்சு வைக்கணும், புரியுதா?
அது ம் ஆடச்சு ஆக்கி வைக்கிற கோழி வச்சு.
ஆனா நீ முக்கியமா என்ன? ஆமா, ஆடு அடிச்சு ஆக்கி வைக்கிற, கோழி அடிச்சு குருமா வைக்கிற, மீன் வறுவத்து வச்சிடுற.
ஆ ஆமா ஆ ஆ குஞ்சு கோழி குஞ்சு தோலை உரிச்சிட்டு மசாலா தடவி விட்டு கொதிக்கிற எண்ணெய் போட்டு எடுத்துட்டு பக்கத்தில் ஒரு குவாட்ரு, அதுக்கு பக்கத்தில் இன்னி ஒரு மச்சாவா இருக்கும்.
அப்புறமா என்ன பண்ற தெரியுமா? அந்த என்னடா அது குவாட்டர் குடிக்கிறவன் என்ன குடிப்போ.
அது கட்சி
நீ என்ன வைக்கிற ஏது வைக்கிறியோ?
வீட்டை சுற்றி பேனு வைக்கிறேன். சாரி ஞாபகத்தில் அது.
சொம்பு நிறைய தண்ணி வைக்கிற, புரியுதா?
அம்மா அது தண்ணி எடுத்து வைக்கட்டும். உனக்கு எனக்கு உள்ள கால் மணி நேரம் வேலை இருக்குது, உள்ளவா சொல்கிறேன்.
என்ன வேலை? நான் ஒன்னு சொல்றேன், உண்மையே சொல்றேனே, நீ எல்லாத்துக்கும் சரிப்பட்டு வருவ, ஆனா அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்.
ஆமா ஆ ஓ ஓ ஓ அம்மா
செஞ்சிட்டியா?
பாத்தியா பாத்தியா, நீ நான் சமையல் செய்யற நேரத்துக்கு லாகி நாய் கூட மோது பார்த்து ஓடி போட்டு ஒண்ணு சமையல் பெருங்காய தூக்குது.
அம்மா ராசாத்தி எல்லாம் நான் சொல்லி குத்துதான் அவளுக்கு.
நீ ஆ சூப்பரா இருக்குமே.
ஆமா, ஏன் என்ன
ஒரு நாள் தயிர் சோறு போட்ட மாதிரி மாதிரி ஆச்சுங்க.
அது நீயா தின்ன?
ஆ ஆ இப்போ அது எங்க அம்மா கை கை கொண்டிருக்கிறார்கள்.
ஏ தண்ணி குடுறி.
அடுத்ததாக பீடத்தை கீழே போட போகிறார்கள்.
வேடனா?
பீடம் என்றால் பட்டுசு.
ஐயோ, நான் கீழே எல்லாம் உட்காந்து சாப்பிட மாட்டேன்.
இப்போது நாற்காலியில் போட போகிறார்கள்.
டைனிங் டேபிள் இல்ல.
டேபிளுக்கு இது டைனிங் இல்லை. இப்போது பீடத்தை போட்டு விட்டார்கள். இப்போது இந்த தட்டு கொடுக்கிறார்கள் பிச்சைக்காரர் தருவது போல்.
என்னடி?
இது
எங்க அம்மாவை பார்த்தா கோயிலுக்கு முன்னாடி உக்காந்துங்கிற மாதிரி இருக்குது.
ஈரத்துல எதுவுமே சாப்பிட முடியாதுமா. குடிச்சுக்க.
மழை பெஞ்சு கிடக்குதாக்கா.
இப்போது பிறர் சாதத்தை போடுகிறார்கள்.
ஏய் ஏய் என்னடி இது? நான் என்னடி இப்படி ஏந்தின்னு இருக்கட்டுமா நானு? ஏது புடுறா, என் கையெல்லாம் நான் பிடிக்க மாட்டேன்.
யார் என்னத்துக்கா நானா பிச்சைக்காரனா?
வேற இடத்துல குடி. எல்லாம் எல்லாரும்
இப்போது அம்மா தாயே என்று கேட்கவில்லை, ஆனால் பார்த்தா அது போல் தான் தெரிகிறது. இப்போது டப்பால் எதை எடுக்கிறார்கள்?
ஆ ஏய் தள்ளி ஊத்துடி.
ஆ அது அது தள்ளி ஊத்தம்மா தள்ளம்மா.
ஏய் பொறம்போக்கே. ஏய்
இப்போது காரக்குழம்பு ஊத்துகிறார்கள். அருமையாக இருக்கிறது, வாசனையாக இருக்கிறது. இப்போது எங்க அம்மாலே கை காட்டி விட்டால் சூப்பர் சாதம்.
நல்ல மனம்.
இப்போது எங்க அம்மா
எப்ப செஞ்சது?
அம்மா தேடி.
அதான் சூடா இருக்குது.
ஐயோ ஐயோ ஆ சாப்பிடு சாப்பிடு.
நிஜமா சூடா இருக்குதுடா. யாரு யார் எடுத்தாண்டா?
இப்போது எங்க அம்மா கலவையை கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
இருப்பா கொஞ்ச நேரம், இந்த ரோல் விட்டு வெளியே போறேன்.
ஆ ஆ சரி.
இது சாப்பாடு யார் எடுத்து வந்தது?
அத பாபு மேஸ்திரி விட்ட.
யாருமா?
இல்லை இல்லை இல்லை,
அத பாபு மேஸ்திரி அத இருக்காரு.
எங்க இருக்காரு?
பாபு மேஸ்திரி கை எடுத்துன்னு வந்துச்சு.
ரமேஷ்.
போடா.
ஏ
அது உக்காந்துக்கிறாரு அவரா?
ஆ அதேதான் அதேதான்.
I I love you.
கொடகாரு No எனக்குன்னா உதவுனா வாங்கி வச்சுக்கோ.
அப்படி இல்ல, எதுக்காகன்னா இவ்வளவு நேரம் வரைக்கும் சூடா இருக்குது இல்ல,
ஆ இப்பதான் செஞ்சாங்கக்கா.
ஏன்னா இதே இவ்வளோ சூடா இருக்குன்னா அவர் எவ்வளோ சூடா இருப்பார் பாரு. யாரு?
அவங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுமா இந்த மாதிரி உங்க சித்திமா அவங்களாம் சொல்லி கொடுத்தாங்க. ஆமா.
ஓ my God.
என்னடா சாப்பிடுறீங்களா?
ஏய்
வாங்க, ஒரு ஒரு வாயில அடிச்சு விடுறேன்.
ஆண்டியா எங்க அம்மா போல இருந்தா என்ன நல்லது.
ஆ அது தண்ணி
Thank you thank you.
இப்போது எங்க அம்மா கலவையை கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா, கொத்தனாரு கலவை கலக்கிறேன்.
இப்போது செணர போகிறார்கள்.
திணறா
செணர்னா செணரு. இப்போது கதுக்க போகிறார்கள்.
எதுக்கா?
கதுக்குனா கதுக்கு. இப்போது வாரி கொட்ட போகிறார்கள்.
ஜேசிபிய வாரி கொட்டுறேன்.
கையை ஜேசிபி வாயல்லோரி.
நான் என்ன சொல்றேன், இதை முக்கியமா ஆடவர்கள் பார்க்கிறார்கள் இல்லையோ, பெண்கள் தான் பார்க்கணும்.
மோ மோ மோ
ஏன்னா ஒரு பெண்ணா பிறந்தா எப்படி உட்காந்து சாப்பிடணும், ஏதோ உட்காந்து சாப்பிடணும்னு பார்த்து கத்துக்குங்க.
எப்படிதான் பாப்பறான்னு உட்காந்து சாப்பிட்டா வீடு நல்லா விளங்கும்.
அற்புதமா உட்காந்து சாப்பிட்றேன்.
அப்பதான் வீட்டுக்கு மகாலட்சுமி வருவா.
இல்லை நான் ஆட்டோ பிடிச்சின்னு பக்கத்து வீட்டு போடுவான். போமா மகாலட்சுமி வரலாம். மகாலட்சுமி
அடக்க ஒடக்கமா சாப்பிட்றக்கா.
ஆ எவ்வளோ அடக்கமா சாப்பிட்றாங்க பாரு.
யாரு
ஆயா தெரிஞ்சுக்காயா முக்காடு போட்டாயா? டபுள் ஒன்றியா? ஆமா
என்னடா வாயில வைக்கும் போது நீ ஏடா கூடமா பண்ற குட்டி? என்னடா கையில அடிக்கிற?
அப்பதான் சரி.
தோட்டப்ப கட்டிலே அடிப்ப சக்காத்தி பத்து அது என்ன கூசு கூசு சொல்லிக்குது பாருப்பா. அவன் தப்பதான்றா சொன்ன,
சொன்னது நீதான்.
நீ தான் சொன்ன, எனக்கு கேட்டுச்சு. காலைல கேளு என்னடா சொன்னு.
காலைல கேள்றா, டே காலை காட்டுறா, கேள்றா காலைல.
எங்க போயிட்டா குந்தானிய?
அதே பாரு.
இருக்கிறாங்க.
ஐயோ எங்க அம்மாளுக்கு இந்த பேர் வாயா, இந்த ஊரு ஏறி மாதிரியே இருக்குதுமா வாய். Super super. ரெண்டாவது ஒண்டியா போட்டு போட்டு
உள்ள போடுறாங்க.
ஆகட்டுண்டா தம்பிராணி மகராணி மெதுவா தலையா
அம்மா அம்மா
வாய்க்கிலே இந்த சாப்பாடு சாப்பிட்டுருக்க மாட்டேன்.
ஆகமா தலையா, வாய்க்குள்ள சோறு இருக்கு பாத்துக்கோ.
தேட்டர்ல
அப்புறமா என்ன ஆட்டிட்டா எனக்கு தெரியும் உனக்கு புரியும்.
டேய் வேற யாரும் போட்டு இரியா.
என்னாச்சு என்னாச்சு என்ன ஆச்சு என்ன ஆச்சு என்ன ஆச்சு? Please please please. ஐயோ எங்க அம்மாவுக்கு என்ன ஆச்சு? ஐயோ எங்க அம்மா வாந்தி எடுக்கிறாங்கோ, எங்க அம்மா வாந்தி எடுக்கிறாங்கோ. சத்தியமா நான் இல்லப்பா, நான் இல்ல. அது அவுத்தா அவுத்தா படம் வச்சுக்கிறாங்க அவுத்தா. சத்தியமா நான் இல்ல, நான் சும்மா ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் உள்ள எடுத்து போனேன். ஐயோ எங்க அம்மா வாந்தி எடுத்துட்டாங்களே. அம்மா மெதுவா மெதுவா, அதிகமா அதிகமா ஆட்டாத, மெதுவா மெதுவா வா. போதும் போதும் வா.
இப்போ பாடா குழம்பு நல்லா இல்லைன்னு அடிப்பா வெள்ளார வைய.
ஐயோ ஐயோ எங்க அம்மா எப்படி ஜாலியா இருந்தாங்கப்பா, எங்க அம்மா ஜாலியா இருந்தாங்களப்பா. மோ ஐயோ வாய் பத்தி அப்படி.
உங்க அம்மா என் வாந்தி எடுத்தாங்களே.
ஐயோ ஐயோ ஆ என்னப்பா என்னப்பா என்ன ஆச்சு?
ஐயோ
ஐயோ
நெஞ்சு வலிக்குதான்.
மெதுவா மெதுவா, வயிற்றுல பேபி ஃபார்ம் ஆகி
என்ன பாமா?
பாம்புல குழந்தை வளர்ந்துங்குது.
யார் காரணம்?
அது குத்தாரு அவரு காரணம்,
ஏன்
அவரு காரணம்.
கோத்துட்டோம். ஏண்டா இது எப்ப நடந்தது?
நீ தூங்கி கொண்டிருந்தா கலையோ கலையோ என்று கலைத்து விட்டார்.
ஐயோ
போவாது, இதுவும் நல்லதான். நீ என்ன பண்ற, காலைல ஒன்பது மணிக்கு நேரா கவர்மெண்ட் போ, டோக்கன் போட்டுக்கோ. வார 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 வாரமா செக் பண்ணு. ஆம்பளை கொஞ்சம் பொம்பளை கொஞ்சம் ஒன்று ஒன்று நிற்காத. இப்போ கவர்மெண்ட்ல நிறைய துட்டு தராங்க, நீ வான்னு போட்டுக்கினே துட்டு வாங்கி மது விட்டு கட்டிக்கலாம்.
ஏன் ஏண்டா என்னதுக்குடா இதெல்லாம் சொல்லிங்கிற?
வாந்தி எடுத்துக்கு
மாசமா
உன்னை கண்டால் ஊத்துதுமா.
அவங்க வீட்டுக்காரர் பேரு என்ன?
எங்க பெஞ்சிச்சு பத்தியாது?
மாசமா இருக்கிறதுக்கா வாந்தி எடுத்தேன்?
இது ஏன் மழை பெய்யுது தெரியுமா?
ஏன்
இந்த தேவர்லாங்கிறாங்க பாரு, நாரதரு ஈஸ்வரர் முனீஸ்வரன் இவங்களாம் அவங்களாம் சேர்ந்து மூத்திரம் மேய்ச்சிக்கிறாங்க. ஆ எங்க ஆயா சொல்லிக்குது, அது ஒவ்வொருத்துக்கு சூடாயிடும்ல
அது என்ன வெள்ளை கலரா வருது? ஏ தூ போல பொறம்போக்கு பொறம்போக்கு. என்னடா
சொல்லி எங்க ஆயா சொல்லிச்சு.
ஏதோ சொல்லுவாங்க பழமொழி, ஏரோப்ளான போகுது.
இந்த பூலோகம் இருக்கிறாங்கிறாங்க பாரு, அவங்களுக்கு நம்ம
அசிங்கமா கேட்பேன். இந்த சாப்பாட்டை தெருல போற தெருநாய் தின்னுமா?
அதான் நீ துண்ணிய.
நான் தெருநாய் எந்த
எங்க அம்மாவுக்கு கொம்பு தேனு
ரொம்ப தானே பிடிக்குவேன். பாத்தியா?
ஒரு பொம்பளைய பிறந்தா எப்படி இருக்கணும், என்ன மாதிரி வாழணும்.
அப்பா அப்பா நெஞ்சம் மறப்பதில்லை.
தம்பி என்ன நெஞ்சு வலியா?
அக்கா
ஐயோ போடா டாபரே.
படிச்சவடியா
இவளை அடிச்சு பார்த்து திட்டி பார்த்து எனக்கு மசையில.
அது அண்ணன் வராரா?
நாளைக்கு எங்க வீட்டுக்காரர் வராரு. ஆமா, அப்ப நானு
அண்ணன் வராரா? அண்ணி அண்ணலா சொல்லலாம், பத்திரமா பாத்துக்கோ. விடு விடு.
எங்க வீட்டுக்காரர் வந்த ரெண்டு ஒரு முடிவு நான் பார்க்கல, என் பேரையே மாத்திடுறேன்.
ஒண்ணு ரெண்டு ரெண்டு ஒண்ணு இல்ல கோவிந்தமான வச்சுற போ.